Welcome leaders and new members. உங்கள் முதல் AI போட்டோ பாருங்கள். மெட்டா AI, AI artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு, ரோபோட். உலக தொழில்நுட்பத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி இந்த ஏஐ வந்து வரலாற்றை மாற்றி கொண்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி, அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. இந்த ஏஐ பயன்படுத்தி உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து எப்படி அப்லோட் பண்ணி உங்கள் அழகான முகத்தை பார்ப்பது என்பதை பற்றி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். சீக்கிரத்தில் இந்த வீடியோ முடிந்துவிடும். ஸோ இப்பொழுது Web3 உலகம் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருப்பீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல்னு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெலிகிராம் வச்சில்லைன்னா டெலிகிராமை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு KK Web3ன்னு சொல்லி சர்ச் ஆப்ஷனில் டைப் பண்ணிங்கனாவே Web3 உலகம் டெலிகிராம் சேனல் வந்துவிடும். அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் அதிகமாக டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கிற ஒரு அற்புதமான Web3 உலகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஸோ அற்புதமாக நீங்கள் புதிய தொழில்நுட்பத்தை எளிமையான முறையில் கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மெட்டா ஏஐன்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு அப்ளிகேஷன் வந்துவிடும். மெட்டா ஏஐ என்றால் என்ன? ஃபேஸ்புக்குடைய ஓனர் மார்க்கு என்பவர் தான் அந்த மெட்டா ஏஐ வந்து இலவசமாக ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் கண்டிப்பாக தெரிவிக்கணும். மற்ற ஏஐ எல்லாம் பயன்படுத்திங்கன்னா டூல்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து அமௌண்ட்டு கட்டி தான் பயன்படுத்தணும். இந்த மெட்டா ஏஐ வந்து ஃப்ரீயாகவே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதில் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இமெயில் கொடுத்து ரெஜிஸ்டர் கேட்கும். ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு கிடச்சிச்சின்னா பாஸ்வேர்டு வந்து ஃபஸ்ட்டு எழுத்து இங்கிலீஷில் கேபிட்டல் லெட்ரு, அடுத்து சும்மா லெட்ரு, நம்பர்னு சொல்லி 8 to ஒரு 10 லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணி சேவ் பண்ணுங்கள். ஸோ சேவ் பண்ணிட்டு பிறகு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்தோன்னே இப்படி தான் வந்து ஷோ ஆகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் இருக்கிற மாதிரி தான் காட்டும். ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு ப்ளஸ் ஆஸ்க் மெட்டா ஏஐன்னு இருக்குது பாருங்கள். ஆஸ்க் மெட்டா ஏஐன்னு நீங்கள் உங்கள் அந்த இடத்துல உங்கள் விரலை டச் பண்ணிங்கன்னா மொபைல் கீபோர்டு வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை டைப் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா ஒரு 3 to 5 seconds வந்து சர்ச் பண்ணி உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல நான் வந்து சூப்பர் ஹீரோ வந்து நான் டைப் பண்ணி ரைட் சைடில் இருக்கிற ப்ளூ கலர் வித்து வந்து ஒயிட் கலர் அரோ மார்க் இருக்குது. அதை டச் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் ஹீரோ ஒரு 4 ஹீரோ வந்துட்டாங்க பாருங்கள். அழகாக இருக்குது. இந்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு தேவைன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே வந்து டவுன்லோடுன்னு ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? இல்லை இதை விட இன்னும் சிறப்பாக எனக்கு ஏஐ ஃபோட்டோ தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரீப்ளே டு மெட்டா ஏஐன்னு இருக்குது பாருங்கள். அதில் டச் பண்ணிங்கன்னா மொபைல் கீபோர்டு ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு NEXTன்னு போட்டு அடிச்சிங்கன்னா ஸோ நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு 3 to 5 செகண்ட்ஸில் வந்து ஃபோட்டோ வந்து மீண்டும் வந்துவிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இந்த ஃபோட்டோ வந்து புதிதாக ஒரு ஃபோட்டோ அப்லோடு பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள் அது எப்படின்னு. ப்ளஸ் குறி இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா வீடியோ, ஃபோட்டோ, கேலரி மூன்று வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். வீடியோ டச் பண்ணிங்கன்னா வீடியோ வரும், ஃபோட்டோ டச் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வரும், கேலரி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைல் கேலரிக்கு போகும். இப்போ நான் ஒரு கேலரியை டச் பண்ணி இந்த ஒரு பாப்பா பேபியை வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக மாற்ற போகிறேன். ஓகேங்களா? அந்த கேலரியிலேருந்து எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து கீழே சூப்பர் ஹீரோன்னு டைப் பண்ணி ரைட் சைடில் இருக்கிற blue with white colour arrow மார்க்கை டச் பண்ண உடனே அடுத்து 3 to 5 seconds load ஆகுது பாருங்கள். லோட் ஆகி வந்து விட்டது சூப்பர் ஹீரோ. பார்ப்பதற்கு அற்புதமாக அழகாக இருக்குது இந்த பாப்பா பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே ஷேர்னு இருக்கும். நீங்கள் ஷேர்னு டச் பண்ணிங்கன்னா சேம் மாடல் தான். ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ அங்கே உங்களுக்கு உங்களுடைய லோகோலாம் இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு லைக் பண்ணுற சிம்பிள்ஸ் இருக்குது, கமெண்ட்ஸு, ஷேரிங்கு, ஸோ எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய ஃபோட்டோஸும் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். பாருங்கள், நான் என்னுடைய ஒரு சில காரியங்கள் வந்து 2100ஆம் ஆண்டு பூமி எப்படி இருக்குன்னு கேட்டால் அதுக்குரிய ஆன்சர்ஸ் வந்து ஃபோட்டோலாம் காமிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ உண்மையாலுமே அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். என்னுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணி விண்வெளியில் இருக்கிற மாதிரி காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஃபோட்டோ வந்து 2-3 ஃபோட்டோஸ் வந்து ஷோ ஆச்சு. ஸோ எல்லாமே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து சூப்பர் ஹீரோ ஃபோட்டோவை கொடுன்னு சொல்லி டைப் பண்ணி அப்லோட் பண்ணும்போது சூப்பர் ஹீரோ மாடலில் ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்கு. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றும் பார்ப்பதற்கு அட்ராக்டிவாக இருக்குது. உங்களுடைய ஃபோட்டோஸ் எடுத்து இது போட்டு அப்லோடு பண்ணி பாருங்கள். விண்வெளியில் இருக்கிற மாதிரி, கடலில் இருக்கிற மாதிரி, கப்பல், ஸோ எனிதிங் நீங்கள் எதில் ஆசைப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஸோ அழகாக வந்து ஃபோட்டோ வந்து AI மாடலில் ஃபோட்டோ வந்தது. இதை எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த Web3 உலகம் யூடியூப் சேனலில் எஜுகேஷன், என்டர்டைன்மெண்ட், ஏர்னிங், கற்றல், பொழுதுபோக்கு, வருமானத்திற்கான சேனல் தான் Web3 உலகம் யூடியூப் சேனலு. ஸோ மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் வச்சுருப்பீங்க, சர்ச் ஆப்ஷனில் KK Web3 type பண்ணாவே Web3 உலகம் டெலிகிராம் சேனல் வந்துவிடும். அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். இது ஒரு அற்புதமான இந்த AI தொழில்நுட்பம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி பாருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறைக்கான தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வருமானத்தை பார்க்கலாம். முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள்.